பார்த்தீங்களா? அப்படியே பூத்து குலுங்குது. எப்படி குலுங்குது பார்த்தீங்களா? இன்றைக்கி வந்து மாங்காய் பறித்து மாங்காய் ஊறுகாய் போட போகிறோம். சரிங்களா? இப்போ மாங்காய் பறிப்போம். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள். இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பழுத்துட்டுருக்கு. இது இந்த குட்டி மாங்காய் குட்டியாக இருக்குதுங்களா? இது வந்து இப்போ இதை பறிச்சுக்கிறோம். பாருங்க, பால் வடியுது பாருங்க. ஒரு மாங்காய் பறிச்சாச்சு. அடுத்த மாங்காய் பெருசாக இருக்கிறத பார்த்து தான் பறிக்கணும். இப்போ இந்த மாங்காய் பறிக்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் பருத்து வந்தால் நல்லாயிருக்கும். வந்துடும். நம்ம அதுக்குள்ளேயும் பறிக்கிறோம். ரெண்டு மாங்காய் பறிச்சாச்சு. இன்னும் ஒரு மாங்காய் மட்டும் பறிச்சுக்குவோம். பூத்து குலுங்குது. இனிமேல் தான் ரொம்ப பாருங்க எவ்வளோ காய் இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா எவ்வளோ காய் இருக்குன்னு? இவ்வளோ காய் இருக்குது. அரசு இங்கே வா. டேய், எங்கடா ஓடிக்கிட்டு இருக்கிற அரசு? இப்போ இதை பறிச்சதை இங்கே வச்சுக்கோ. வச்சுட்டு அடுத்தது ஒரு மாங்காய் பறிச்சுட்டு வருவோமா? ரெண்டு மாங்காய் பறிச்சாச்சு. இந்த பாருங்க, அடுத்து ஒரு மூணாவது மாங்காய். இதை வந்து பறிப்போம். சரிங்களா? எவ்வளோ பிரிச்சுட்டு ஓடுது பாருங்க. பாருங்க எப்படி பால் ஒழுகுது பாருங்க. இந்த மாதிரி பால் ஒழுகுச்சுன்னா இன்னும் மாங்காய் வந்து பிஞ்சுன்னு அர்த்தம். பாருங்க, குட்டி குட்டியாக பிஞ்சு பிஞ்சாக இருக்குதா? இதெல்லாம் பறிச்சோன்னா அப்படியே இந்த இந்த குட்டி மாங்காய்லாம் இருக்கு பாருங்க. இதெல்லாம் சா தின்னன்னா மாங்காய் வந்து எப்படி இருக்குன்னா மண்ணையை பிடிக்கும், தொண்டையை பிடிக்கும் பார்த்துக்குங்க. ஏன்னா இது வந்து பிஞ்சு. இது வந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் இது வந்து கை காய்ச்சிருக்குது. இதில் வந்து இந்த பால் ஒழுகு வந்து இந்த வருதா எவ்வளோன்னு நான் காய்க்கணும்னு அர்த்தம். பால் ஒழுகக்கூடாது.
மாங்காலாம் இங்கே பாருங்க, உதிர்ந்து கிடக்கு பாருங்க. எவ்வளோ மாங்காய் உதிர்ந்துருக்குது. நீங்களாம் அப்படியே பறித்து மரத்துலேயே பறித்து மேலே பாருங்க, மரத்துலேயே நல்லா காய் காய்ச்சி மரத்துல அப்படியே பழுத்து அதை ப பறித்து சாப்பிட்ணுன்னு வச்சுங்களேன், நல்லாயிருக்கும். அப்படியே சாப்பிட்றது வந்து எப்படி எப்படின்னா, இந்த ப மாங்காய் விற்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, வைக்கல்லாம் போட்டு கல் வச்சு பழுக்க வைப்பாங்க. அது வந்து ரொம்ப வயிறு வலிக்கும். அதெல்லாம் சாப்பிட்றாதீங்க. பார்த்து புள்ளி புள்ளியாக இருக்கும் பார்த்துங்க. கல் வச்ச மாங்காய் மாம்பழம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப புள்ளி புள்ளியாக இருக்கும். இந்த இது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. மரத்தில் பிடுங்குறது வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்காது பார்த்துங்க. இது பழமான உடனே இந்த இங்கேயெல்லாம் புள்ளி புள்ளியாக இருக்கும். ஓ, இங்கெல்லாம் புள்ளி புள்ளியாக வச்சுருக்கோம் மாம்பழம் பழுத்த உடனே. டே மூணு மாங்காயை பறிச்சாச்சு. மூணு மாங்காய் பறிச்சிருக்கு. எங்கடா ஓடிட்டு ஓடிட்டு வர அரசு? வீட்டுக்கு போகிற, ஓடியார வர்ற, இங்கே பாடுறா. டே எங்கே போயிட்டு வர? இங்கே தங்க பிள்ளை நைட்டு பூரா அவன் வந்து கருவாப்பையா இருக்கிறானே, அவன் தூங்கவே விட மாட்டேன்றான். இவனை பாடா படுத்துறான் பாவத்தை. டேய் இப்படி கூடி வீட்டுக்கு போகிற, தாவி போகிறேடா, ஆ வெளியில் போறியா? அடுத்து மக்களே, இது என்ன மரன்றதை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். தெரியுதுங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய மாமரம் இருந்துச்சு. இந்த கழிவு தண்ணீர்லாம் போய் இந்த மரமே கெட்டு போச்சுன்னா பாருங்களேன். அந்த அளவுக்கு கழிவு தண்ணிக்கு பவர் இருக்குது போல். மரமே கெட்டுருச்சு. இங்கே இதில் இது என்ன செடி பார்த்து சொல்லுங்கள். இவ்வளோ செடி முளைச்சி கிடக்கு. காய் பறித்து காமிக்கிறேன். காய் வந்து இப்படி பூ பூக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. என்ன காய் சொல்லுங்கள். அரளிக்காயெல்லாம் பார்த்துருக்கீங்களா? இது இப்படி தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சொடை கொடுது பாருங்க. இது வந்து பூவாக வந்துடுது. அது என்ன காய் சொல்லுங்கள். இயற்கை வளங்க. வீட்டை சுற்றி பாருங்கள் தோட்டங்கள். இதான் நல்லா குளு குளு குளுன்னு இருக்குது. எதுவுமே இல்லாமல் இருந்துங்க. இந்த வெக்கைக்கு இருக்கவே முடியாது போல்.
டேய் அரசு, ஏழு அங்கே என்னடா பண்ணுற? டேய் தம்பி அரசு, இந்த வா. இந்த செடிகளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாம்பு கிடக்கும். இங்கே பாருங்க, இப்படி இருக்கு பாருங்க. இப்படி இருந்தால் என்ன ஆகும்? பாம்பு தான் இருக்கும். இங்கே வா, டேய் இங்கே வாடா. டேய் ஏய் இங்கே வா, உடியா உடியா. இவன் சொன்ன வான்னு சொன்னோன்னு வந்துட்டான் பார்த்தீங்களா. இந்த மாங்காய் எடுத்துகிட்டு இப்போ வீட்டுக்கு போவோம். பறிச்சாச்சு. அப்புறம் உப்பு. ரோடை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? பூரா மண் தான். பஞ்சாயத்துலேருந்து அதை போட்டேன் இதை போட்டேன்றாங்க, ஒன்றத்தையும் போட காணும். இப்படி தான் கிடக்கு ரோடு. ஏண்டா உன் பிரச்சனை தான் என்ன இப்படி கத்திட்டு திரியிற? என்னடா உன் பிரச்சனை? என்னடா பிரச்சனை? அப்புறம் அந்த தண்ணி விழுது பாருங்க. வீடியோ சூம் பண்ணி தான் காமிக்கணும் உங்களுக்கு. கக்கூசில் தண்ணி அடைச்சிக்கிச்சு. என்னடா இப்படி அடைச்சி கிடக்குதே அப்படின்னு பார்த்தா தெரிய மாட்டேங்குது. சூம் பண்ண உடனே கக்கூசு அடைச்சிக்கிச்சா, என்னடா போகவே மாட்டேங்குன்னு. அந்த பாத்ரூம் க்ளீன் பண்ணுறவன், அப்புறம் அந்த கக்கூஸ் அள்ளுறவன், அவனை தேடி பார்த்தா விசிட்டிங் கார்டை காணோம். காணோன்னு சரி மம்பட்டி எடுத்து ஒரு போடு போட்டேன் இந்த பைப்பை. போட்ட உடனே தண்ணியை பாருங்க எவ்வளோ தண்ணி அதில் அடைச்சிருக்கு. தண்ணி போகாடாம அடைச்சின்னு இருக்கு. சரி அப்படின்ட்டு குத்துன உடனே அது போ இப்போ எத்தனை மணிக்கு போட்டு ஆறு மணிக்கு வந்து இதை உடச்சி விட்டேன் இந்த பைப்பை. இப்போ மணி என்னாச்சு பாருங்க, இவ்வளோ நேரம் இன்னும் போய்கிட்டு தான் இருக்குது தண்ணி. இவனுக்கு என்ன பிரச்சனைனே தெரியல. வந்து காயம் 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 காயம்னு கத்திட்டு கிடக்குறான். ஏண்டா டேய் அரசு, குப்பை நோண்டுறதே உனக்கு பொழப்பா போச்சு. இந்த வா, இங்கே வா. ஏய் கோலம் போடல போட்டியா? பறித்து வீடியோ எடுத்துகிட்டே வாரேன்.
மாங்காய் வேற ஒன்று வாங்கிட்டு வந்தேன்ல.
இது துரட்டி இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, நிறைய பறிக்கலாம்.
ஆ, இப்போ ஒரு மாங்காய் வாங்கிட்டு வந்தேன்.
இங்கே தான் இது பறிக்கலாம்ல, அப்புறம் எதுக்கு வாங்கிட்டு வந்த?
ஆ, இந்த மட்டும் இப்படி பிஞ்சா இருக்குனே எல்லாம்.
ஆமாம், இன்னும் பறிக்கணும்.
அதைத்தான் இது பெருசா வாங்கிட்டு
இந்த மாங்காய் கொண்டு வந்தாச்சு. காமி அங்கேயே பறிச்சுட்டு வரேங்கிற மாங்காய் பாருங்க.
இந்த
இது பெரிய மாங்காவாக இருக்கும், கல்லா மாங்காய். இந்த
காய் கூட இருக்குக்கா, அதான் வாங்கினேன். நான் கொஞ்சம் தான் வாங்கினேன்.
ஆ ஆ இந்த சீனி கிழங்கு அவி, இந்த சீனி கிழங்கு பாருங்க, சக்கரவள்ளி கிழங்கு.
முட்டைக்கோசு. இந்த இது சொரக்காய் இதே நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்.
ரொம்ப வெக்கப்படுற. ஆ. எந்த இதை ஒருத்தன் படுத்துன்னு எந்திக்கவே இல்லை பாருங்க. ஆ அதை எதான்னு கேட்டேன்.
கீழே ஊற்றிடவா?